வணக்கம். நான் தேனி வைகை பொன்ஜெயகாலை, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் மாநில தொண்டரணி தலைவர். இப்போ இன்னைக்கு வந்து தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை இன்னைக்கு செயல்படுத்த போகிறேன்னு வேறு சொல்லியிருந்தார். அண்ணன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கீழே திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு மேலே சென்று சிக்கந்தர் அவர்களுக்கு ஓதப்போவதாகவும், அவர்களுக்கும் கீழேயும் மேலேயும் நாங்கள் அபிஷேகம் செய்து தரிசனம் செய்ய போகிறோம்னு அன்னைக்கு சொல்லியிருந்தார். அது அண்ணனோட கட்சியில் முஸ்லீம்ஸ்கள் அதிகமாக இருக்கிறதா சொன்னார். என்னோட கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ்லாம் என்னோட வாராங்கன்னு சொன்னார். அது வாஸ்தவமானது. அந்த திருப்பரங்குன்ற முருக மலை யாருது? அந்த மலை யாருக்கு எப்போ தாரை வார்க்கப்பட்டது? சிக்கந்தர் என்ற ஒரு அவர் வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி தான் செயல்பட்டு மலையில் வந்து அத்துமீறி செயல்பட்டுட்டு இருந்திருக்கார். இப்போ விசாரிக்கையில், ஏன்னா இன்ன வரைக்கும் இந்த வரலாறுல எங்களுக்கு தெரியாது. அது விசாரிக்கையில் அவர் வந்து வேண்டுமென்றே தான் மேலே இருந்திருக்காரு, மலையில் இருந்திருக்காரு. மக்களால் அடித்து துரத்தப்பட்டு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பே வந்திருக்கு. திருப்பரங்குன்ற மலை முருகனின் அந்த கோயிலுக்கு சொந்தமான மலை. அப்படி அரசுக்கு தேவையான இடம் இருந்தால் அது அரசு இடம் என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் சில பிரச்சனைகள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ 50 சென்ட் வந்து எங்களுக்கு அந்த சிக்கந்தர் மலையில் முஸ்லீம் சகோதரர்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 50 சென்ட் இடம் யார் கொடுத்தது? இந்துக்கள் தானே, இந்துக்கள் தானே கொடுத்தாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கூடுனா ஒரு 100 வருஷம் அதுக்குள்ளே நீங்கள் அதை வச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் எவ்வளவோ இது பண்ணி இப்போ நீங்கள் அது மேலே கட்டடம் கட்டிருக்கீங்க. அதை நாங்கள் வாஸ்தவம் ஏற்றுக்கிறோம். திருமாறன்ஜி அவர்கள் சொன்னது மாதிரி சமூக நல்லிணக்கத்திற்கு நாங்கள் எப்பொழுதுமே இந்துக்கள் தயார். சமூக நல்லிணக்கத்திற்கு இந்துக்கள் எப்பவுமே தயார். நீங்கள் சாமி கும்பிடுங்க, நாங்கள் எங்கள் சாமியை கும்பிட்றோம். ஏன்னா தமிழ் கடவுள் முருகன் நாங்கள் கும்பிட்றோம், நீங்கள் மேலே கும்பிடுங்க, உங்களை நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. இதை ஒரு பாராளுமன்ற எம்பி வந்து அவர் சொல்றாரு, ஆட்டை வெட்டுவோம், கோழியை வெட்டுவோம், மாட்டை வெட்டுவோம்னு. அப்ப இதை வந்து பிரச்சனை உருவாக்குறது யாரு? அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேப்பேன்றது மாதிரி நீங்க செயல்படுவீங்க. எங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இந்துக்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இது திருமாறனே ஏன் இதை வந்து கையில் எடுத்து இப்போ ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் வந்து ஒரு முற்றுப்புள்ளியை கொண்டு வரணும். அதாவது பின்வரும் நமது சந்ததிகள் இப்போ 40-50 வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் உயிரோட இருக்க போறதில்ல. ஏன்னா அதுக்கப்புறம் வாரவனுக்கு ஏன்னா வரலாறுகள் நிறைய திரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு, மாற்றி அமைக்கப்படுது. இன்னைக்கு வரலாறுன்றது பழைய வரலாறு கிடையாது. இவங்களா இந்த 40-50 வருஷத்துக்குள்ள கொண்டு வந்த வரலாறு 1947 சுதந்திரத்திற்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1970க்கு அப்புறம் தான் இவங்க திருட்டு திரும்ப கொள்ள வரலாறு கொண்டு வராங்க. அதுக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போயிட்டு இருக்கோம். என்ன இப்படி இருக்கல, இதே அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் என்ன சொன்னாரு? ஜாதி மதம் பேதமின்றி நம்ம எல்லாரும் ஒரு தாய் மக்களை செயல்படணும்னாரு. கடைசியில் அது எங்க போய் முடிஞ்சுன்னு அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு நல்லா தெரியும். நாங்க ஜாதி வித்தியாசம் பார்க்கல, எல்லா சாதியினருமே சகோதரத்துவமாக தான் இருக்கணும்னு சொல்லி தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஜெயசாதி பற்றும் பிரசாதி நட்போடதே வாழணுன்ற ஒரு எண்ணம் கோரிக்கையில எங்க தலைவர் சட்டநாயகன் ஊசிலை சிங்கம் சங்கிலி அவர்கள் எங்களுக்கு அறிவுரை உறுத்தி பிரசாதி நட்பும் சுயசாதி பற்றோடு நம்ம வாழணும், அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லணும், நம்மளை நம்பி வந்தால் கடைசி வரைக்கும் கூட நின்று உயிரை கொடுத்தாவது அவனை காப்பாற்றணும்ன்ற ஒரு கொள்கை கோப்பாடோடதே எங்க ஊசிலை சிங்கம் சட்டநாயகன் இல்லையார் எம் சங்கிலி அவர்கள் எங்களுக்கு வந்து நிறுவன தலைவர் தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் அவர் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு இருக்காரு. அவரின் வழிகாட்டுதலின்படி நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து அன்னைக்கு நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு போக போயிட்டு இன்னைக்கு வந்து தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் இந்த தேசத்தின் தந்தையான இந்திய இராணுவத்தை உருவாக்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் தேவையற்ற அவதூறுகளை பரப்பி அவதூறாக பேசி 70 நாள் ஒளிஞ்சிருந்தான். 70 நாள் கழிச்சு ஜாமீனை போட்டு வந்து அவன் பாட்டை கையெடுத்து கும்பிட்டு ஐயா மன்னிச்சுக்கிங்கன்ட்டு போயிட்டான். அவனை என்ன பண்ணீங்க நீங்க? தூக்கில போட்டாங்களா? இல்ல தேச துரோக வழக்குல போட்டீங்களா? இல்ல ஒரு குண்டாசுல போட்டீங்களா? அடுத்து அவன் பேசத்தான் போறேன், அடுத்து அவன் பேசத்தான் போறேன், அவன் பேசாம இருக்க மாட்டான். அது மாதிரி இன்னைக்கு நீங்க போய் கீழே முருகன் கோயிலுக்கு சாமியை கும்பிட்டு மேல போய் தர்காவில் ஓதுனதுமே இது சமூக நல்லிணக்கம் வந்துரும்ன்றீங்களா? மீண்டும் மீண்டும் இதற்கு வம்பிழுத்துக்கிட்டே வருவாங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நாங்க கேட்கிறோம். அதை விட்டுட்டு அண்ணன் நேற்று ஆர்ப்பாட்டத்தெல்லாம் நல்லா தான் பண்ணீங்க, ஆர்ப்பாட்டம் நல்லா பண்ணீங்க, கந்தன் போற்றி கதிர்வேலன் போற்றி வெற்றிவேல் வீரவேல்ன்ற முழக்கம்லாம் நான் சந்தோஷப்பட்டேன். ஆனா கடைசியில் இப்படி போயிட்டீங்களாண்ணே, எனக்கு அதை நினைக்கல சங்கடமா இருக்கு.
திருப்பரங்குன்றம் கந்தர் மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண் என வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் திருநகரில் இருந்து தினந்தோறும் அனுதினமும் அவர் அங்கு இருக்கும் போதெல்லாம் நடந்தே சென்று திருப்பரங்குன்றம் சென்று முருகனை தரிசித்து விட்டு நடந்தே திருநகர் வருவார் என்று எங்களுக்கு வரலாறு கூறுகிறது. அப்படி இருக்கையில நாங்க எப்படி அந்த இதை நாங்க விட்டு கொடுத்துட்டு போக முடியும்? நாளைக்கு இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகாதுன்றது என்ன நிச்சயம்? இது அரசு முடிவு செய்யணும். அரசு ஒரு முடிவை கொண்டு வந்து மக்களுக்கு வந்து இது வந்து கோயில் வழிபாட்டு தலம், இதுல நீ நானும் போட்டி போட்டுட்டே இருந்தா நாளைக்கு வேற மாதிரி நடக்கும். நான் அதை முன்னாலேயே சொன்னேன். 40 வருஷம் 30 வருஷம் கழிச்சு நீங்களும் நானும் இருக்க போறதில்ல. பின்னால் வரக்கூடிய என் பிள்ளைய சொல்றேன், என் பிள்ளை போய் அந்த கோயில போய் சாமி கும்பிட முடியாது. ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்திற்குள் என் மகனோ என் மகளோ உள்ளே நுழைந்து அங்க சாமி கும்பிட முடியாது. தீவிரவாதம் தலை தூக்கி விடும். அதை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அண்ணன் கட்சியில வந்து முஸ்லிம்ஸ் இருக்காங்க, எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. ஜாதி மத வேதம் வேறுபாடின்றி, மதம் வேறுபாடின்றி சமூக நல்லிணக்கத்தோடு தான் நாங்களும் செயல்பட்டு இருக்கோம். இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்கன்னு தான் கேட்கிறோம். இது இன்று அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு முற்றிலும் தவறானது, தவறானது, தவறானது என்பது எனது நோக்கம். இந்து என்ற இந்துக்கள் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டோடு நான் கூறுகிறேன், முற்றிலும் இது தவறானது. இந்துக்களுக்கும் இந்த தேவர் சமுதாயத்திற்கும் அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் எப்ப பார்த்தாலுமே ஒரு ஆப்போசிட்டாத்தே வேலை பார்க்கிறாரு. இதை நான் ஏற்கனவே அண்ணன் சொல்லணும்னு நினைச்சேன், இப்ப தெளிவாவே தெரியுது. அன்னைக்கு பிஎம்டி எஸ்கிரசாவை பேசையில கம்முன்னு இருந்தீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க. இன்னைக்கு எங்க கோயிலு, எங்க தமிழ் கடவுள் நாங்க வணங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நாங்க இடம் கொடுத்தது இந்துக்கள் பார்த்து விட்டது. அன்னைக்கே விரட்டி அடித்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. நான் அயோத்தி மாதிரி பாபர் மசீத் மாதிரி இன்னொரு பிரச்சனை நீங்க உருவாக்க, அப்ப இவங்களை யாராவது வேணாம் சாமி கும்பிட வேணாம்னு சொன்னோமா? மேல கொண்டு போய் கறியை சாப்பிடலாமான்னு கேக்குறீங்க, ஆட்டை வெட்டுவோம்ன்றீங்க, மாட்டை வெட்டுவோம்ன்றீங்க. அப்ப நாங்க என்ன செய்வோம்? நாங்க எல்லா தர்கா முன்னாலையும் போய் ஒவ்வொரு கோயிலை கட்டிக்கிட்டு நாங்க பன்னியை வெட்டட்டுமா? சிக்காந்தர் மலைன்னு ஏன் பேரை கொண்டு வந்தீங்க? அதை கேட்கறதுக்கு யாருக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல, திறனி இல்ல. அப்ப ஓட்டுக்காக அரசியல் பண்றீங்களா? ஓட்டுக்காக அரசியல் பண்றீங்களான்னு கேக்குறேன்.
எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, நீதி நேர்மை நியாயத்தோட மக்களின் பிற்கால பிரச்சனை 50 ஆண்டுகளுக்கு பின்பு என்ன நடக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எதையும் செயல்படுத்துங்க. நான் அதையும் சொல்றேன். என் தேசம், என் தெய்வீகம் எனக்கு ரொம்ப முக்கியம். அதிலும் முக்கியமாக என் முக்குல சமுதாயமும் என் இந்து மக்களும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் சொல்றேன், திருமாறன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு தவறான முடிவு, முற்றிலும் தவறான முடிவு. இந்த நிலைப்பாட்டை அண்ணன் கையிலிருந்து விட வேண்டும். ஏனென்றால் முக்குலத்தோருக்கு எதிர்ப்பாகவும் மாற்று சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் மாற்று மதத்திற்கு ஆதரவாகவும் நீங்கள் செல்வீர்கள் என்பது இதன் மூலம் நன்றாகவே எனக்கு தெரிகிறது. அன்னைக்கு அப்படிதான் சொன்னீங்க, நாங்களும் பேசாம இருந்தோம். பிஎம்டி எஸ்சிக் ராஜாவிலிருந்து ஆர்பி சௌத்ரி இருந்து எல்லாரும் பேசுனாங்க. அவங்கள பூரா வாயடைக்க வச்சிங்க, தப்புன்னீங்க, ரைட்டு ஒத்துக்கிறோம். சரி, அண்ணன் ஒரு சமுதாய நல்லிணக்கம் வேணும்னு, ஒரு சமுதாயத்துக்குள்ள வேணாம் பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறாருண்டு. அவன் வந்து எங்க முக்குத்து தேசிய தலைவர் தெய்வீக திருமகனையும் தேசத்தந்தை நேதாஜியையும் அவதூறாக பேசி விட்டு போறேன். அன்னைக்கும் பேசாம இருந்தீங்க. இன்னைக்கு உங்க மலையே எங்க சிக்காந்தர் மலைன்றாங்க. அதை கோர்ட்ல போட்டு அதுக்கு என்ன வழிமுறை அதைத்தான் நீங்க பார்க்கணுமே விட்டுட்டு நான் கீழே மேலே போய் அபிஷேகம் பண்ண போறேன், என்னுடன் வருபவர்கள் வரலாம்டா. இது ஒட்டுமொத்த இந்துக்களின் முடிவு, உங்க முடிவா இல்ல ஒட்டுமொத்த முஸ்லிம்களோட சேர்ந்து நீங்க அந்த வேலையை பாக்குறீங்களா? இன்னைக்கு நீங்க இந்த வேலையை ஆரம்பிச்சு விட்டீங்கடா, இனி வருங்காலங்கள்ல என் சந்ததியினர், என் பின்னால் வரக்கூடியவர்கள் யாரும் திருப்பரங்குன்ற மலைக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய முடியாது என்பதுதான் எனது நோக்கம். எனது ஆற்றலும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் திருமாறன்ஜி எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தவறானது, தவறானது. இது தேவர் சமுதாயத்துக்கும் சரி, இந்து மக்களுக்கும் சரி, இவர் தவறான முடிவை தான் எடுக்கிறார் என்பது எனது சுயபுத்திக்கு நான் சொல்றேன். மன சங்கடமா இருக்கு. நான் அண்ணன் மீது எவ்வளவோ மதிப்பு மரியாதை வைத்திருந்தேன். இந்த இரண்டு விஷயத்தில் அவரை நான் பார்த்து விட்டேன். நன்றி, வணக்கம்.